கடலூர் வேட்பாளரை அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். அண்ணாமலை அவர்கள். இவர் அங்கே போய் உங்களுக்காக பேசி வாதாடி பெறக்கூடியவைகள் பல இருக்கின்றன. அதில் ஒன்று விருதாச்சலத்திற்கு தனி மாவட்ட அந்தஸ்து, சிப்காட் பகுதியில் நிலத்தடி நீர் பாதிப்பு, பெரியார் ஏரியை சுற்றியுள்ள மக்களுக்கு மின்சாரம் வழங்குவது, வெலிங்டன் ஏரியை தூர்வாருவது, இப்படி பல பண்ருட்டியில் இருக்கும் பலா முந்திரி வியாபாரிகளுக்கு ஏற்றுமதிக்கான ஏற்பாடு செய்வது, கடலோர பகுதிகளில் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யவில்லை. நானே சென்று பார்த்திருக்கிறேன். மீனவர்களை அடிக்கடி இடம் மாற்றுவது என்பது செய்யாமல் அவர்களுக்கு உயர்கால காலங்களிலும் தாங்கும் வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டியது. முந்தைய எம்பிக்கள் செய்வதாக சொல்லி செய்யாமல் விட்டவையெல்லாம் இவர் செய்வதற்கு தயாராக பட்டியல் போட்டு வைத்திருக்கிறார். இந்த கூட்டங்கள் சிறப்பாக நடக்க உதவி கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கு நன்றி. அவர்களும் மனிதர்கள்தான். அவர்களை ஏவல் துறையாக்காமல் காவல்துறையாகவே வைத்திருக்க வேண்டியது அரசின் கடமை. அப்படித்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அப்படி செய்தால் குற்றங்கள் குறையும், அவர்களும் நிம்மதியாக இருப்பார்கள். நீங்களும் ஒரு நாளைக்கு 19 மணி நேரம் தொடர்ச்சியா 18 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா மனசு கோவப்பட்டுரும். வீட்டுக்கு போகல, மனைவியை பார்க்கல, அம்மாவை பார்க்கலங்கிற கோபமெல்லாம் இருக்கும். அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அவர்களையும் சாமானியர்கள் மனிதர்களாக மதிக்கும் MNM. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்று அவர்கள் தொப்பியை கழட்டி வைத்து மனிதர்களாக ஓட்டிடும் நாள், போஸ்டல் ஓட்டிடும் நாள். ஆனா அந்த தொப்பி இருக்கிற வரல உங்களை சுயமா யோசிக்க கூடாதுன்னு உங்களுக்கு ஆணை இருக்கும், அது எனக்கு தெரியும். இந்த தொப்பியை நீங்க கழட்டி வச்சுட்டு ஓட்டு போடும் போது மக்களுக்கு எது தேவை, உங்களுக்கு எது தேவை என்று யோசித்து பாருங்கள். தன்னால் உங்கள் கண்ணில் டார்ச் பளிச்சிடும்.
நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே. காலம் பலமாய் சாதகமாய் கனிகிறதே, போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே. பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே, புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே.
Makkal Needhi Maiam, நம் Makkal Needhi Maiam.